அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம போகிற சப்ஜெக்டு, நாம் கடமையை செய்யலாம், பிறரை திருப்திப்படுத்த முயலக்கூடாது. பிறரை திருப்திப்படுத்துறதுனா என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுடைய விஷயங்களில் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக எல்லா இடங்கள்லையும் நம்ம ஒரு படி மேலே ஒரு படி மேலே நம்ம முயற்சிக்கிறது. ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குழந்தைய ஒருத்தர் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறார். குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, குழந்தை போகிற வழியிலேயே அழ ஆரம்பிக்கும். அழ ஆரம்பித்தோடனே என்ன பண்ணுவார்னா, அதுக்கு வந்து திருப்திப்படுத்துறதுக்காக ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்பார். ஸோ ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தோன்னே என்ன ஆகும் அப்படின்னா, குழந்தை அப்போ அழுகை நிப்பாட்டிடும், ஸ்கூலுக்கு போயிடும். ஸோ நெக்ஸ்ட் டேவும் பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை அந்த இடத்துக்கு வந்தோடனே கரெக்டாக அதே இடத்த ஆரம்பிக்கும். இவரும் மறுபடியும் ஸ்நாக்ஸ் வாங்கி தருவார், மறுபடியும் அழுகாமல் அழுகை நிப்பாட்டிட்டு போயிடும். இப்படி தொடர்ந்து போகும்போது நீங்கள் திருப்திப்படுத்துறதுனால என்ன ஆகுது, அந்த குழந்தை உங்கள் கண்ட்ரோலை குழந்தை அதோட கண்ட்ரோலில் மாற்றிக்குது. சரிங்களா? அதனால் அதெல்லாம் செய்யாமல் அவர் என்ன செஞ்சுருக்கணும், குழந்தைய கூட்டிகிட்டு போகும்போது அவர் இந்த விஷயங்கள்லாம் பண்ணாமல் டைரெக்டாக அழுதாலும் பரவாயில்லை என்று சொல்லி தன்னுடைய கடமை என்ன, குழந்தைய கொண்டு போய் கரெக்டாக ஸ்கூலில் படிப்பை நோக்கி செலுத்துவது மட்டும்தான். ஸோ இதை மட்டும் அவர் கரெக்டாக செஞ்சிருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு நாள் வாங்கி கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லை. அதை டெய்லி ஒரு பழக்கமாக்குறோம் அப்படின்னா எல்லாருக்குமே அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும். இதே மாதிரி நிறைய இடங்கள்ல நம்ம எங்கெங்கெல்லாம் பிறரை திருப்திப்படுத்த முயல்றோம். ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு இன்டெரக்டாக சொன்னோம் அப்படின்னா நம்ம லஞ்சம் கொடுக்குறதுன்னு சொல்லலாம். வீட்டில் யாராவது ஒருத்தர்கிட்ட நம்ம பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அவங்கள பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கிட்டு போய் அந்த டைமில் கொடுப்போம். கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க திருப்தி அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு போக்கை எடுத்து அந்த ட்ராவலை எடுக்கிறோம், இனிஷியேட் பண்ணுறோம். அது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. நம்ம முதல்ல உண்மையை சொல்ல பயப்படக்கூடாது. இந்த உண்மையை சொன்னால் அங்கே பிரச்சனை வந்துடும், அங்கே டிஸ்ஹார்மோனி ஆகிடும் அப்படின்னு நினைக்காம உண்மையை ஸ்ட்ராங்காக சொல்கிறதுக்கு தயங்காமல் சொல்ல நீங்கள் முயற்சித்தீங்க அப்படின்னா அந்த சூழலே ஆட்டோமேட்டிக்காக மாற ஆரம்பிக்கும். அதுதான் கடமை. நீங்கள் எல்லா இடத்துலையும் குழந்தைய படிக்க வைக்கிறது கடமை. குழந்தைய படிக்க வைக்கிறதுக்காக உங்களுடைய ஆசையை குழந்தைக்கு திணிக்கிறது கடமை ஆகாது. சரிங்களா? இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள பாகுபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேணும். அதனால் நான் வந்து என்னுடைய கனவை வந்து என் குழந்தைக்கு திணிக்கிறேன்ற தெரிஞ்சு அதை வந்து அதோட கனவை ஆக்கி அதுக்காக நீங்கள் அதை திருப்திப்படுத்த முயற்சித்து முயற்சித்து அது கடைசியில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அது குழந்தை ஏற்றுக்காது. கடைசியில் குழந்தைய உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறிடும். கடமையை செஞ்சீங்க அப்படின்னா பாசிட்டிவ் ரிஃப்ளெக்ஷன் வரும். திருப்திப்படுத்த முயற்சிங்கன்னா பாசிட்டிவ் ரிஃப்ளெக்ஷன் வராது. சரிங்களா? இந்த இடத்துல இதுதான் சாரம். மீண்டும் அடுத்த வாரம் பார்ப்போம். நன்றி.